வாங்க, இந்த பட்டிக்காட்டு காளான் குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் காளான் குழம்பு வைக்க போகிறேன். கிராமத்தில் எப்படி வைப்பாங்கங்கிறத இப்போ எப்படி வைக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். எங்கள் சித்தி வந்திருக்காங்க, அவங்க சொல்கிற மெத்தட் எப்படி நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த கடாயில் சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெயை தெளித்து விட்ட மாதிரி ஊற்றிட்டு காரத்துக்கு வத்தல் போட்டிருக்கேன். இதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, இது மட்டும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவு அரிசி, இது நல்லா பொரிச்சிக்கலாம். இது வந்து நல்லா நமக்கு வந்து அரிசி பெரிய பெரிய அரிசியாக இருக்கிற மாதிரி போடுங்க. நல்லா இட்லி அரிசி இல்லாட்டி ரேஷன் அரிசி அந்த மாதிரி போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா நல்லா திக்காக கிடைக்கும் குழம்பு. பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் நீங்கள் லாஸ்ட்டாக தாளிக்கணும்னாலும் தாளிச்சிக்கலாம். நான் முதலே தாளித்து விட்டுறது. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன், 2-3 சோம்பு போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டு வெங்காயம், மிளகாய் தட்டி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் தட்டி இருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கிறேன். இது கூட நீங்கள் பூண்டு சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதோட நம்ம ஒரு தட்டின 10 பல்லு பூண்டு தட்டி தட்டி போட்டிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால பொங்கிட்டே வருங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் அந்த வெங்காயத்தினுடைய பச்சை வாசம் மட்டும் போகிற அளவுக்கு வதங்கட்டும். பாருங்க, நான் வறுத்து வச்சதை பொடி பண்ணியிருக்கேன். இதோட தேங்காய் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இது காளான் போட்டுருவோம். காளான் போட்டு கொஞ்சம் பிரட்டினோன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு தக்காளியும் வதங்கிருச்சு, காளானும் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? காளான் கொஞ்சம் வதக்கிட்டு போட்டோம்னா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுனா அதில் உள்ள நீரெல்லாம் பார்த்தீங்களா வெளியில் வந்துருச்சு பாருங்க. நான் தண்ணியே தெளிக்காமல் அப்படியே வெளியில் வந்துருச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் வதக்கணும். முதல்ல ஒரு மாதிரி சுண்டுற மாதிரி தெரியும், அப்புறமா தண்ணி வந்துடும். தானாம ஃபுல்லாக தண்ணி கக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயே நம்ம அப்படி வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் இதெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். பாருங்கள், நான் மசாலாலாம் போட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டேங்க. இதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு நல்லா காளான் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த அரிசி பொடியை போடுவோம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு காளான் நல்லா வெந்துருச்சுங்க. இது நம்ம திக்காக்குறதுக்கு பாருங்கள், அரிசி மாவு நம்ம அடித்து வச்சோம் பார்த்தீங்களா. இந்த பொரி அரிசி மாவுடைய டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு வாசமாக அந்த குழம்பையும் நமக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போடுங்க, நிறையா போட வேணாம். திக்கா ஆயிடுச்சுன்னா நிப்பாட்டிக்கலாம். இது வேறு ஏதாவது பொரியலுக்கு கூட நம்ம போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அவரைக்காய் பொரியலுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரி அரிசி. பாருங்க, நல்லா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் போடலாம், போதும். இதுக்கு மேலே போட்டால் ரொம்பவும் கட்டி ஆயிரும் குழம்பு. இப்பயே நல்லா வாசம் நல்லா கமகமன்னு அந்த அரிசி பொரிஞ்ச வாசம் வந்துருச்சு. இதை நம்ம மல்லி இலை மட்டும் போட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளுக்கு இந்த கிரேவி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, மல்லி இலையை பிச்சு போட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான அந்த பட்டிக்காட்டு குழம்பு. இது வந்து காளான் வந்து நம்மளுக்கு காட்டுகளில் கிடைக்கிற காளான் தான் கிராமத்தில் செய்வோம். அது வந்து நம்மளுக்கு கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கும் பொழுது நம்ம அது குழம்பு வச்சா எல்லாத்துக்கும் பத்தாது. அப்போ இந்த அரிசி பொரியை நம்ம பொரிச்சு போட்டோம்னு சொன்னால் பார்த்தீங்களா குழம்பு நிறைய வந்துடும். இது எல்லாருக்குமே நம்ம ஷேர் பண்ணலாம் பார்த்தீங்களா. அந்த ஐடியா தான் இந்த மாதிரி அரிசி பொரி போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஒரு நல்ல வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த குழம்பு நல்லா சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்தோடையும் நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்கும். இப்போ அதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.